வணக்கம், நான் டாக்டர் சிவஞானம். வாழ்க்கையில் வெற்றி பெற பஞ்சபட்சி சாஸ்திரம். பஞ்சபட்சி சாஸ்திரம்னா என்னன்னு முதல்ல பார்ப்போம். பஞ்சபூதம் எனப்படும் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எனப்படும் ஐந்து வித மாபெரும் பிரபஞ்ச சக்திகளை பஞ்சபட்சி எனப்படும் வல்லூறு, ஆந்தை, காகம், கோழி, மயில் என ஐந்து வித பறவைகளாக மாற்றி அமைத்து இக்கலையை உருவாக்கியது இறைவனின் வல்லமை. பட்சி தெரிந்தவனிடம் பகை கொள்ளாதே என்பது முதுமொழி. பஞ்சபட்சி சாஸ்திரம் என்பது அஞ்சு ஐந்து பட்சிகளை அடிப்படையாக கொண்டது. பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் ஒருவருடைய பிறந்த நட்சத்திரம் வளர்பிறையில் இருந்தால் ஒரு பட்சியும், அவர் பிறந்த அதே நட்சத்திரம் தேய்பிறையில் இருந்தால் வேறொரு பட்சியும் அவர்களுக்கு உரிய பட்சியாக இருக்கிறது. உதாரணத்திற்கு அசுபதி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம் வளர்பிறை நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு பஞ்சபட்சி வல்லூர் ஆகும். ஆனால் அசுபதி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம் தேய்பிறை நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு பஞ்சபட்சி மயில் ஆகும். இம்முறையில் ஒருவர் பிறக்கும் நட்சத்திர அடிப்படையிலும் வளர்பிறை தேய்பிறையை பொறுத்து அவருக்கான பறவை தீர்மானிக்கப்படுகிறது. பட்சிகளின் தொழில் அரசு மிகவும் நன்மையான நேரம், ஊன் நடுத்தரமான நன்மையான நேரம், நடை தாமதமான சுபபலன், துயில் காரிய தடை, சாவு காரிய நாசம், முயற்சியில் தோல்வி. பட்சிகளின் தொழிலுக்கேற்ப நல்ல நேரம் கெட்ட நேரம் சொல்லப்படுகிறது. அதை பார்த்து நாம் புதிய முயற்சிகளில் செயல்படும் போது வெற்றி நிச்சயம். நாம் இப்பொழுது மேலே சொன்ன நட்சத்திரங்களுக்கு உரிய பட்சிகள் பகல் மற்றும் இரவில் ஞாயிறு முதல் சனிக்கிழமை வரை செய்யும் தொழில்கள் பற்றி விரிவாக பார்ப்போம். அதில் நாம் பயன்படுத்தக்கூடிய நல்ல நேரம் எப்பொழுது வருகிறது என்று பார்ப்போம். முதல்ல வந்து அசுபதி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம் தேய்பிறை நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தினமும் எந்த நேரத்தில் புதிய காரியங்கள் தொடங்கலாம்? இவர்களுக்கு தினமும் நல்ல நேரம் எப்போ பார்ப்போமா? இவங்களுக்கு பட்சி வந்து மயில். அசுபதி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம் தேய்பிறை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பகல் நேரத்தில் எந்தெந்த நேரம் நல்ல நேரமாக அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு பார்ப்போம். குறிப்பாக வந்து புதன் வெள்ளி வந்து படுபட்சி நாள், அதை தவிர்க்கணும். ரெண்டாவது ஞாயிறுலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் நான் கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு நேரமும் வந்து தொழில் நேரம் வந்து இரண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷம். இதில் ஏற்கனவே நான் சொன்னபடி மிக நன்மையான நேரம், நடுத்தரமான நன்மையான நேரம் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு, தாமதமான சுபபலன் செகண்ட் ப்ரிஃபரன்ஸு, காரியத்தடை முயற்சியில் தோல்வியை நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த நீங்கள் அட்டவணையில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வந்து காலை சூரிய உதயத்துலேருந்து தான் கணக்கிடப்படணும். உதாரணத்துக்கு சூரிய உதயம் அஞ்சே முக்கால்னா அந்த நேரத்துலேருந்து பார்க்கணும். அதே நேரத்தில் ஆறே கால்னா அந்த நேரத்துலேருந்து பார்க்கணும். இப்போ வந்து சொல்லப்பட்ட தேய்பிறை நட்சத்திரங்கள் பிறந்தவங்களுக்கு பகல் நேரத்தில் நல்ல நேரம் எப்போ இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்துருக்கீங்க. இந்த குறிப்பிட்ட நல்ல நேரங்களில் புதிய முயற்சிகளை தொடங்கலாம். புதிய முக்கியமான பொருள்களை வாங்க, சுபகாரியங்களுக்கு நல்ல நேரம் தேர்ந்தெடுக்கிறது, போட்டிகளில் வெற்றி அடைய நேரத்தை தேர்ந்தெடுக்கிறது, இப்படி அனைத்து புதிய முக்கிய முக்கியமான காரியங்களை இந்த நல்ல நேரத்தில் துவங்கலாம்.
அசுபதி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம், தேய்பிறை நட்சத்திரம் பிறந்தவங்க இரவு நேரத்தில் எந்தெந்த நேரம் நல்ல நேரம், எப்போ நல்ல காரியம் செய்யலான்னு பார்க்கலாம். இந்த அட்டவணையை பார்த்தீங்கன்னா தெரியும். ஞாயிறு முதல் சனிக்கிழமை வரைக்கும் அட்டவணை கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு நேரமும் வந்து இரண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷம். இதில் வந்து மிகவும் நன்மையான நேரம், நடுத்தரமான நன்மையான நேரம் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், தாமதமான சுப சுப பலன்கள் வந்து செகண்ட் ப்ரிஃபரன்ஸ். காரிய தடை, முயற்சியில் தோல்வியை நம்ம அவாய்ட் பண்ணணும். அந்த நேரத்தில் முக்கியமான காரியங்கள், புது காரியங்களை தொடங்குறதை தவிர்க்கணும். இது காலை சூரிய உதயத்துலேருந்து தான் கணக்கிடப்படணும். உதாரணத்துக்கு சூரிய உதயம் அஞ்சே முக்கால்னா அந்த நேரத்துலேருந்து பார்க்கணும். அப்படின்னா ராத்திரி இது வந்து அஞ்சே முக்கால்லேருந்து நம்ம இரவு அஞ்சே முக்கால்லேருந்து நம்ம கணக்கிடணும். அதே நேரத்தில் சூரிய உதயம் ஆறே கால்னா இரவு வந்து ஆறே கால்லேருந்து நம்ம கணக்கு துவங்கணும். மேலே சொல்லப்பட்ட அந்த நட்சத்திரங்கள் பிறந்தவங்க இரவு நேரத்தில் நல்ல நேரம் எப்போன்னு பார்த்து முக்கியமான காரியங்கள் ராத்திரி துவங்கணும்னா அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்துறது நல்லது. சுப காரியங்களுக்கு நல்ல நேரத்தை தேர்ந்து போட்டிகளை வெற்றி அடைய நேரத்தை தேர்ந்தெடுக்க இப்படி அனைத்து முக்கிய காரியங்களையும் இந்த நேரத்தில் துவங்கலாம். நீங்கள் இந்த பார்த்த வீடியோவை நீங்கள் உங்கள் உறவினர்கள், நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நாம் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.